இப்போ நம்ம பேசுகிற ஒரு பதிவு வந்து ஆட்டிசத்துக்கு தான். மூளை நல்லா இருக்கும், அந்த மூளையில் சரியாக வேலை செய்யாமல் இருக்கும், அதனால சில பாதிப்பு, அந்த புரிதலே இல்லாமல் அந்த பையன் வளர்கிறதுனால கம்ப்ளீட்டாக அவனுக்கு வந்து என்ன நடக்குது தன்னை சுற்றியும் தெரியாது, சோஷியலைசேஷன் புரியாது.
ம்.
திடீர்னு பார்த்தா ஓடுனா தப்பு, இப்போ பேசிக்கிட்டு இருக்கு நாலு பேரும் ஓடக்கூடாது தெரியாது, இது மேலே ஏறி உட்கார்றது தப்புன்னு தெரியாது.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையுமே அந்த பையங்களுக்கு அது தப்பு தப்பாக தெரியாது தெரியாது அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க.
ம்.
அப்போ ஒரு பெரிய பையன் செய்யும்போது அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். இதுதான் ஆட்டிஸம். சரி, இந்த ஆட்டிஸம் வந்து முன்னாடி ஏன் வரல, இப்போ ஏன் வருது?
ம்.
அடுத்த கேள்வி. அதுக்கு எங்கள் மருத்துவத்தில் எங்களுடைய அக்குபஞ்சர் வைத்திய முறையில் சீன சுவடியில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னாப்பா, மூணு மூணு மாதம் நம்ம டெலிவரி இருக்குல்ல, கர்ப்ப கர்ப்ப காலங்கள், அதில் கடைசி மூணு மாதத்தில் லிவர் மெரிடியன்னு ஒன்று நல்லா ஆக்டிவாக இருக்கும்.
ம்.
அப்படி தான் சாமி படைச்சிருக்கு உடம்ப. இந்த லிவர் மெரிடியன் என்ன ஆகும் அப்படின்னா, முதல் வருஷம் பிறந்த உடனே ஒன்றாந்தேதி என்ன ஒன்று, ரெண்டாந்தேதி என்ன ஒன்று, அந்த மாதிரி ஒரு டைரி போட்டு வைக்கும். இதுக்கு பேர் டெம்ப்ளேட்னு ஒன்று. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
எட்டு வருடத்துக்கு ஒரு தடவை அது மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷம் ஒரு ஆணுக்கு எட்டு வருஷம், இப்போ லேடிஸுக்கு ஏழு வருடம், cycle of seven, cycle of eight சொல்கிறோம்.
ம்.
அந்த இதில் இந்த லிவர் பாதிக்கப்பட்டால் இந்த டெம்ப்ளேட்டு எழுதுறதை ரெஜிஸ்டர் பண்ணுறதை விட்டுரும்.